Finally நம்ம முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். Electric current அப்படின்னா என்ன? ஒரு சார்ஜ் ஆர் சார்ஜஸ் எவ்வளோ வேகமா ஒரு கண்டக்டர் வழியா பாஸ் ஆகுதோ அதுதான் electric current. Rate of flow of charges, charges flow ஆகுற ரேட். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த எல்லோ சர்க்கிள் தான் சார்ஜ். இந்த சார்ஜ் எவ்வளோ வேகமா இந்த கண்டக்டர் வழியா போகுது? இது ஒரு கூலும் சார்ஜ்னு வச்சுக்கோங்க. ஒரு செகண்டுக்கு இந்த ஒரு கூலும் சார்ஜ் போகுது. ஒரு கூலும் பர் செகண்ட். ஸோ கரண்ட்டை நம்ம இப்படிதான் மெஷர் பண்ணுவோம். சார்ஜ் எவ்வளோ ஃபாஸ்டா போகுது. ஸோ எலக்ட்ரிக் கரண்ட்டை மெஷர் பண்றதுக்கான யூனிட் கூலூம்ஸ் பர் செகண்ட். இந்த கூலூம்ஸ் பர் செகண்டை நம்ம இன்னொரு விதமா சொல்லுவோம், அது ஆம்பியர். ஆம்பியருங்கிறது ஒரு சயின்டிஸ்ட். ஸோ இவர் ஞாபகமா தான் கரண்டோட யூனிட்டை ஆம்பியர்னு வச்சிருக்காங்க. ஒரு ஆம்பியருங்கிறது ஒரு கூலும் ஒரு செகண்ட்ல பாஸ் ஆகுறது. அந்த அளவு கரண்ட் தான் 1 ஆம்பியர். இந்த எக்ஸாம்பிள்ல இன்னும் ஃபாஸ்டரா சார்ஜஸ் போகுது. ஸோ ஜாஸ்தி கரண்ட் போகுது. ஒரு செகண்ட்ல 2 சர்க்கிள் பாஸ் ஆகுது, 2 சார்ஜ் பாஸ் ஆகுது. ஸோ 2 கூலூம்ஸ் பர் செகண்ட், அதாவது 2 ஆம்பியர்ஸ். இன்னுமே வேகமா சார்ஜஸ் போச்சுன்னா ஒரு செகண்டுக்கு கிட்டத்தட்ட 4 கூலூம்ஸ் சார்ஜ் போற மாதிரி தெரியுது. ஸோ 4 கூலூம்ஸ் பர் செகண்ட், இது வந்து 4 ஆம்பியர்ஸ். ஸோ கரண்ட் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு தான் நம்ம இத்தனை எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். கரண்ட்ன்றது பேசிக்கலி எவ்வளோ ஃபாஸ்டா சார்ஜஸ் போகுது, அதாவது ஒரு செகண்ட்ல எத்தனை சார்ஜஸ் போகுதுன்றது தான். அண்ட் கரண்டோட unit ampere or coulombs per second. இந்த எலக்ட்ரிக் கரண்ட்டை டினோட் பண்றதுக்கு நம்ம ஐன்னு சொல்லுவோம். இந்த லெட்டர் ஐ வச்சுதான் எலக்ட்ரிக் கரண்ட்டை குறிப்போம். ஐ ஏன்னு ஆரம்பத்துல நிறைய கன்ஃபியூஸ் ஆகலாம், ஆனா இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐனா எலக்ட்ரிக் கரண்ட்டை குறிக்கிற ஒரு ஆல்பபெட், ஏன்றது அதோட யூனிட்.